வணக்கம் தோழர்களே. காவிகள்னாலே திருடங்க தாங்க. ஒண்ணு மக்கள் பேரை சொல்லி அரசாங்க பணத்தை திருடுவானுங்க, இல்லைன்னா மக்களை ஏமாத்தி மொத்தமா சுரண்டிடுவானுங்க. காவிகளை திருட்டு பயல்க தான். இன்னொன்னு பொம்பளை பிள்ளைகிட்ட மொல்ல மாதிரித்தனம் பண்றவங்க தான். இந்த கும்பல் ஒண்ணு தமிழ்நாட்டுக்குள்ள சிக்கி இருக்கு. ஆட்டுக்குட்டியோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு 525 கோடி பணமும் 300 கிலோ தங்கத்தையும் மொத்தமா சுரண்டிட்டு ஓடி போச்சு. எவ்வளவு பெரிய கொடுமைங்க. மக்கள் கதறிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7-6 மாசத்துக்கு மேலங்க கதறிட்டு இருக்காங்க. எங்க பணத்தை வாங்கி கொடுங்க, நாங்களாம் ரிட்டையர்ட் ஆயிட்டோம்னு கதறினா இங்க ஆட்டுக்குட்டி உட்காந்து அளந்து விட்டுட்டு இருக்கு அந்த திருட்டு பையனுக்கு. நல்லா விசாரிச்சா ஆடும் உள்ள ஒரு நிலைமை தான் வரும். ஏன்னா ஆட்டுக்கு காசுன்னா எங்க பார்த்தாலும் மே அப்படின்னு நிக்கும்ல, அதையும் சேர்த்து நல்லா அடி அடிச்சா எல்லாத்தையும் கக்கிட்டு போயிடும். யாருடா அந்த திருட்டு பையனா? தேவநாதன். இந்த தேவநாதன் அப்படின்றவர் தான் சிவகங்கை தொகுதியினுடைய எம்பி எலெக்ஷன்ல நிறுத்தப்பட்ட கேண்டிடேட். நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நிறுத்தப்பட்ட கேண்டிடேட் சிவகங்கையில. இந்த ஆளு ஒரு அமைப்பை நடத்துறாரு, இந்தியர்கள் கல்வி முன்னேற்ற கழகம். மொத்த திருடனும் ஏதாவது ஒரு உள்ளடி வேலையை பார்த்துட்டு தங்களை பெரிய கல்வி தந்தையா காட்டிக்கிறது. இங்க கல்வி முன்னேற்ற கழகம், அது தமிழ்நாடு இல்ல, இந்திய. என்னையா நீ பண்ணது பூரா அயோக்கியத்தனம், அப்புறம் பாப்புலரா பேரை வச்சுக்கிட்டு அலையிறது. இந்த கும்பல் இப்ப சிக்கியிருக்காங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி இது பயங்கரமா பேசப்பட்டு, 6 மாசத்துக்கு முன்னாடி வயசானவங்கள ரோட்ல வந்து போராடிட்டு இருந்தாங்க மயிலாப்பூர்ல. அப்படி என்ன பண்ணுச்சுன்னா, இந்த பீஸ் தான் வின் டிவியோட ஓனர். என்ன கையாடல் பண்ணிருக்கு, என்ன திருட்டுத்தனம் பண்ணிருக்குன்னு நமக்கு யோசனையா இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்டு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது ஒரு சிட் ஃபண்ட் மாதிரி சேமிக்கலாம், ஒரு வங்கி மாதிரி அது இயங்கும், எல்லா வேலையும் பார்க்கலாம். அந்த சிட் ஃபண்ட்ல எக்கச்சக்கமான பணம் இருந்துச்சு. 300 கிலோ தங்கத்தை ரகசியமான அறையில வச்சு பூட்டி பாதுகாத்திருக்கிறாங்க. மக்கள் போடுற பணத்தை எல்லாம் இந்த தங்கத்தை வாங்கி சேமிக்கிறதுல காட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இது மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய பணம். அதன் மூலமா ஏராளமான தங்கத்தை வச்சு, அதுவும் தெரியாம ஒரு ரகசிய அறையில வச்சு பாதுகாத்திருக்கிறாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹிந்து பெர்மனன்ட் லிமிடெட் அப்படின்ற இந்த ஃபண்டு கம்பெனில இவர் தான் தலைமை பொறுப்புக்கு வர்றாரு. இந்த தேவநாதன் தலைமை பொறுப்புக்கு வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, இதை வந்து நான் மாத்த போறேன், இது 100 வருஷ கட்டடம், இந்த கட்டடத்தை பூரா செம்ம பண்ண போறேன், சரி பண்ண போறேன், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறேன் அப்படின்னு அந்த கட்டடத்தை ஃபுல்லா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போதுதான் 300 கிலோ தங்கத்தை இப்போது காணவில்லை. வெறும் 525 கோடி இல்ல, சேர்த்து 300 கிலோ தங்கம், காலங்காலமா பாதுகாத்துட்டு வந்த தங்கம், அதுதான் முதலீடே. அதை புடுங்கிட்டு போயிருச்சு இந்த கும்பல். இது தெரியாமலே இருந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. என்ன தெரியுங்களா? நீங்க முதலீடு பண்ணுங்க, நாங்க வந்து 8ல இருந்து 12% நாங்க வந்து உங்களுக்கு வட்டி கொடுத்துறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. இந்த அறிவிப்பு செஞ்ச உடனே மக்கள் என்ன நினைக்கிறாங்க, வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, கொஞ்சோண்டு காசை வச்சு கடைசி காலத்துல பிள்ளைங்க கிட்ட கையேந்தாம நம்ம காசுலயே நம்ம பொழப்பு நடத்தணும்னு நினைக்கிறவங்க, இந்த சுயமரியாதையோடு வாழணும்னு நினைச்சா பலரும் இதுல காசு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து இதுல ஃபண்டுல காசு போட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வின் டிவியில நான் போய் விவாதத்துக்கு போகும்போது பார்த்திருக்கேன், மேல இருக்கிற கட்டடத்துல வின் டிவி அலுவலகத்தை நடத்திக்கிட்டு கீழே பேங்க் ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கதான் இம்புட்டு திருட்டுத்தனத்தை இந்த சங்கி கும்பல் பண்ணிருக்கு. பிஜேபியினுடைய பக்கா கூட்டாளி தான் இந்த தேவநாதன். இவரு எலெக்ஷன்ல நின்ன பிறகுதான் ஒரு உண்மை வெளியே தெரியுது. என்ன உண்மைனா, 525 கோடியை ஆட்டைய போட்ட உண்மை. மக்கள் கதறாங்க, பூரா வயசானவங்க. அங்க இருக்கிற பார்ப்பனர்கள் பூரா ரோட்ல இறங்கிட்டாங்க. எங்க காசு இருந்தாலும் தின்னுட்டான், எங்க காசை கொள்ளையடிச்சிட்டான், எங்க காசை திருடிட்டான், நீங்க தான் மீட்டு கொடுக்கணும். பயங்கரமான போராட்டம் நடக்குது. வழக்கு பதிகிறாங்க. 40க்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கை கொடுக்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல 40க்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கை தொடுத்த உடனே இது விசாரணைக்குள்ளாகுது. தேர்தல் நடக்கிறதுனால அது பெருசா இது பண்ண முடியல. தேர்தல் முடிஞ்சு என்னென்ன அதெல்லாம் உண்மை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அவர் மீது வழக்கு பதிகிறாங்க. வழக்கு பதிகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே ஓடி எஸ்கேப். தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. கடைசியில புதுக்கோட்டையில இருந்தப்ப புடிச்சிட்டு வந்துட்டாங்க. புடிச்சிட்டு வந்த பிறகு உட்காந்து விசாரிச்சா 2 நாள் ராத்திரி பகலும் விசாரிக்கிறாங்க. பல கேள்விகள் கேட்கிறாங்க, பல தகவல்களை பதிவு பண்ணிக்கிறாங்க. அதுலதான் மக்கள் கூடுதலா ஒண்ணு சொல்றாங்க, 300 கிலோ தங்கத்தையும் காணுங்க, இங்க பத்திரமா வச்சது அப்படின்னு முன்னாடி தலைவர்களாக இருந்தவங்க, முன்னாடி அந்த இதுல பணியாற்றுறவங்க உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இது பேரதிர்ச்சி ஆயிடுச்சு அரசாங்கத்துக்கே. கேட்ட மக்களுக்கு அதை விட தலை சுத்திருச்சு. அட பாவி, 525 கோடியை திருடிட்டு இங்க வந்து நீ என்ன பண்ணிட்ட, 300 கிலோ தங்கத்தையும் தூக்கிட்டு போயிட்டு இந்த முதலீடு இருக்குல்ல, இந்த முதலீடுகளையும் தவறா பயன்படுத்தி இருக்கிறது. இந்த முதலீடுகள்லாம் தவறா கொண்டு போய் வேற வேற தொழில்கள்ல போட்டு நட்டப்பட வச்சுட்டார். இந்த முதலீடுகள்லாம் வந்து வேற பிசினஸ்ல போட்டு இவர் லாபம் சம்பாதிக்க பார்த்து அது ஃபுல்லா வீணா போச்சு. இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்குங்க, இதோட முடிஞ்சு போனா பரவாயில்லையே. இன்னொரு விஷயம் என்னன்னா, பங்களா, ஆடம்பர பங்களா ஒண்ணு டி நகர்ல இவர் கட்டிக்கிட்டார். இந்த திருடின பணம், சொரண்ண பணம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ஆடம்பர பங்களா, எவ்வளவு கேடு கெட்டத்தனம். இதுல இருந்து கொள்ளையடிச்ச பணத்தை தான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை போன்றவருக்கெல்லாம் பங்கு பிரிச்சு கொடுத்து சீட்டே வாங்கியிருக்காரு இந்த ஆளு. சீட்டு வாங்குறது மாத்திரம் இல்லாம அங்க போய் சிவகங்கையில போய் நின்னப்போ மக்களுக்கு காசை கொடுத்து எம்பி ஆயிருவோம். ஒண்ணும் இல்லாத ஒரு சாதாரண தலைவரா இருக்கும் போதே இத்தனை சுரண்டி இப்படி திருட்டுத்தனம் பண்ணி இப்படி சம்பாதிக்கிறவங்க எல்லாம் அரசியல்ல முக்கியமான பொறுப்புக்கு போனா என்ன ஆயிருக்கும்? மொத்தமா நாட்டை பிரிச்சு தின்றுப்பாங்க, ஆளு கொஞ்சமா பங்கு போட்டு தின்றுப்பானுங்க. இந்த நேரத்துலதான் மக்கள் கடுமையான போராட்டத்தை இன்னைக்கு இறங்கி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்குடா அப்படின்னா, எங்க பணத்தையும் போச்சு, எங்க நகையும் போச்சு, எங்க மொத்த தங்கமும் போச்சு, இந்த ஆளை நீங்க கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டு முதலீட்டாளர்களுக்கு சரியான பணத்தை பெற்றுத்தாங்க, பெரும்பாலும் அதுல வந்து வயோதிகர்களா இருக்காங்க, வயசானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு தமிழ்நாடு அரசு அந்த ஆளை கொத்தா தூக்கி வச்சு மிதி மிதி மிதிச்சு இப்ப உண்மையை வாங்கி அதப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வாக்குமூலமா பெற்றுட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, ஒருத்தன் திருட்டு பையன் மக்கள் பொது சொத்தை திருடி இருக்கான், களவான் இருக்கான், அவனை பிடிச்சி உள்ள வச்சு மக்களுக்கு நீதி சொல்றேன்னு தான் தலைவனா இருப்பான். ஆனா இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுதுன்னா, ஒருவேளை உள்ள போயிருந்தாலும் மாட்டிக்கிட்டா நம்ம பேரெல்லாம் வெளியே வந்துருமோ, நம்ம கொடுத்த காசெல்லாம் வெளியே வந்துருமோ, நம்ம வாங்கின பங்கெல்லாம் வெளியே வந்துருமோன்னு பயந்துகிட்டு இந்த ஆட்டுக்குட்டி ஒரு உருட்டலை போடுது. என்ன உருட்டல் தெரியுமா? திமுக அரசுடைய சட்ட ஒழுங்கு நிர்வாக சீர்கேடெல்லாம் சுட்டி காட்டுறோம்ல இந்த ஆட்டுக்குட்டி வச்சிருக்கிற அத்தனை எக்ஸல் சீட்டு, வாயை திறந்தாலே பொய்யும் புரட்டுமா தான் பேசுவோம். இந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது, நாங்க வந்து இந்த திமுகவினுடைய தோற்று போன அரசை நாங்க கேள்வி கேட்கறதுனால எங்களையெல்லாம் அச்சுறுத்தணும் தான் இந்த மாதிரி பண்றாங்களாம். 525 கோடியை சாமானிய மக்கள் உழைச்சு ரிட்டையர்ட் ஆகி இங்க கொண்டு வந்து பேங்க்ல போட்டிருக்காங்க. அதை புடுங்கி தின்ன ஒருத்தனை செவில்ல அரைஞ்சு காசை புடுங்கி கொடுக்க வக்கு கிடையாது. என்ன உருட்டு உருட்டுறான் ஆடு? முதல்ல அந்த எங்களை மிரட்டணுன்றக்காக எங்க மேல பழியா வந்து இந்த வழக்கு தொடுக்குறாங்க. இவங்க ஏதோ நல்லவங்க மாதிரியும் ரொம்ப யோகியனுங்க மாதிரியும் மக்கள் பணத்தை அப்படியே தொட்டு கும்பிட்டு போறது மாதிரியும் இந்த திருட்டு பயலுங்க ஒரு பில்டப் வர பண்றது. அதுக்கு இந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு கேடுகட்ட பொழப்பு வேற. அப்படி நின்று அடிச்சு விடுது. என்ன சொல்லுது? ஐயோ வேணும்னே திமுக அரசு இது மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறவங்க அப்புறம் வேணும்னே உள்ளத்தள்ள பாக்குது, ஐயோ அம்மாகோ அப்படின்னு போட்டுட்டு நிதி முதலீட்டாளர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். உன்னெல்லாம் எதை வச்சு அடிக்கிறது? நிதி முதலீட்டாளர்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா அந்தால உள்ள தூக்கி போட்டு மிதிக்கணும். அப்பதான் உண்மை வெளியே வரும். அப்பதான் எங்கெங்க காசு இருக்குன்னு சொத்து பத்தை பூரா முடக்கி அந்த காசை எடுத்து முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கலாம். ஆனா நீ பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுது மாதிரி இந்த ஆட்டு புழுக்க அங்கதான் நிக்குது. இது ஏதோ பெரிய சாணக்கிய மாதிரியும் ஒரு திருட்டு பையன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணிட்டு அந்த காசை வாங்கி வாயில போட்டுட்டு இன்னைக்கு உருட்டிட்டு தெரியுது. ஒரு விஷயத்த புரியணுங்க, சாமானிய மக்களினுடைய பணம் பறி போகுதுன்னா கெட்டவனை கெட்டவன் பார்க்க தெரியாம திருட்டு கும்பலா இருக்கிறனால அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கு. ஏன்னா இவனுங்களும் திருடுங்க தானுங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய இந்த SBI bank பங்கு பத்திரம்ன்ற பேர்ல சுரண்டி சுரண்டி தின்னல. யாரு காசு கொடுக்குறானோ அவங்களுக்கு எல்லாம் பயங்கரமான சலுகைகளை செஞ்சு விடல. நிறைய காசு கொடுத்தவனுக்கு எக்கச்சக்கமான ஒப்பந்தங்களை போட்டு பல லட்சம் கோடிக்கு ஒப்பந்தம் போடுக்க, ரோடு போடு, இது போடு, ரயில்வே ஸ்டேஷனை கட்டு, அதை கட்டு, எல்லாத்துக்கும் காசு இருக்கும், மிச்சத்தை நீ தின்னுக்க, ஏன்னா நீ எனக்கு கொடுத்துட்ட. இந்த கேடுகட்ட கும்பல்கிட்ட போய் நீங்க நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? அரசு பணத்தை பன்னாட்டு பெருமுதலாளிகளும் உள்நாட்டில் இருக்கிற பெருமுதலாளிகளும் இங்க இருக்கிற மக்களினுடைய வரி பணத்தை ஏப்ப விட்டுட்டு இருக்கும் போது அதை வேடிக்கை பார்த்துட்டு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை நட்டமாக்குறதுக்காகத்தான் நீங்க அதானியை வேணும்னே கேள்வி பண்றீங்க, அதானி மேல குற்றம் சாட்டுறீங்கன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுற கும்பல் தான் இந்த கும்பல். இப்ப அதானியை நம்ம சொன்னோம்னா அது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சொன்னது. பிஜேபி காரனுடைய குற்றுநட்டை சொன்னோம்னா அது இந்துக்கள் மேல பழி போட்டது. என்னடா உங்களுடைய வேலை? பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் வச்சுக்கிட்டு இங்க நம்மள திருட்டு பட்டம் கட்டி நம்மளை மோசமானவங்கன்னு சொல்லி, நம்மளை அவங்கள எதுக்குறோன்னு சொல்லி, இந்துக்களுக்கு விரோதி, தேசத்துக்கு விரோதி, சந்துக்கு விரோதி அப்படின்னு நம்மளை வந்து உள்ளடி வேலை பார்க்கறது. இந்த கேடுகட்ட கும்பல் கையும் களவுமா சிக்கியிருக்கு. தமிழ்நாடு அரசு இந்த முதலீட்டாளர்களுக்கு பணம் கொடுக்கறது மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி எத்தனை பேருக்கான்னு புடிக்கணும். இந்த தேவநாதனோட சேர்ந்து குணசீலன், மகிமநாதன் 3 பேர் பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள் எங்க எஸ்கேப் பண்ணானே தெரியல, அந்த ஆளை தேடுறதுக்கு தனி படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறாங்க. இப்படி அடுத்தவன் காசை ஆட்டை போட்டு தின்ற இந்த கும்பலுக்கு என்ன நேர்மை இருக்கும்? தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். ஏன் இந்த குஷ்பு பேச வேண்டியதானே? வானதி சீனிவாசன் பேச வேண்டியதானே? எச்சராஜா பேச வேண்டியதானே? ஏன் இவனுங்கெல்லாம் பேச மாட்டானுங்க? திருட்டு பையன் தெரிஞ்சு ஏன் இந்த மௌனம்? அடுத்தவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டா, அடுத்த கட்சிக்காரங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டா அப்படியே உருட்டிக்கிட்டு இருக்குது இந்த கும்பல் மொத்தமா கப்சிப்புன்னு உட்காந்துருக்கு. என்ன அர்த்தம்? இதுங்க பண்ண களவாணித்தனத்துல கூட்டு சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அப்படித்தான் நான் குற்றஞ்சாட்டு வைக்கிறேன். அப்ப களவாணித்தனத்தை கூட்டு சேர்ந்ததுனாலதான் பேசி தீர்மானிக்கிறதுக்கு இவங்களால முடியல. அது மட்டும் இல்லைங்க, கடந்த 5 வருஷமாவே கணக்கை மாத்தி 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 எழுதியிருக்கானுங்க. நீ நேர்மையான இருந்தா ஒரே கணக்கு தானே, வரவு செலவு கணக்கு. ஆனா அந்த கணக்கை பல முறை மாத்தி மாத்தி எழுதியிருக்கான். அதுலயும் குற்றநட்டை கண்டுபிடிச்சிச்சு போலீஸ். இப்ப அதை வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏராளமான ஃபைலும் ஏராளமான டாக்குமெண்ட்ஸும் கிடைச்சிருக்கு போலீஸ்க்கு. இப்ப ஏராளமான ஃபைலு, டாக்குமெண்ட், கணக்கு திருட்டுத்தனமா எழுதுனது, மாத்தி மாத்தி எழுதுனது, 525 கோடி ரூபா, 300 கிலோ தங்கம், எவ்வளவு பெரிய ஸ்கேமுங்க. சாமானிய மக்களுடைய பணத்துல எவ்வளவு பெரிய ஸ்கேமு, எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். இதை நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். இதை நம்ம என்னன்னு கேட்டோம்னா ஆட்டுப்புழுக்கு என்ன சொல்லுது? நீங்க எங்களை பழி வாங்குறீங்கன்னு. என்ன கேடு கெட்டத்தனம். அப்ப தமிழ்நாட்டு அரசும் தமிழ்நாட்டு காவல்துறையும் இது போன்ற சில்லறைகளை அடையாளம் கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, சாமானிய மக்களுக்கு அவங்க உழைச்சு சம்பாரிச்ச பணத்தை திரும்ப வாங்கி கொடுக்கணும். காவிகள் தமிழ்நாட்டுல கால் வச்சாலே திருட்டுத்தனம் கால் வைக்கும். காவிகள் கால் வச்சாலே சாதி வெறியும் இனவெறியும் எங்க மதவெறியும் கால் ஊண்டி போய் எல்லாத்தையும் அழிச்சு ஒழிக்கும். இதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். காவிகள் வளர்ந்தா தமிழ்நாட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. இதை முதல்ல மூளையில ஏத்திக்கிட்டு காவி கும்பலை பாக்குற இடத்தெல்லாம் பல்ல உடைச்சு அனுப்பி விடணும். இல்லைன்னா நம்மள தெருவுல கோவண மத்தவங்களா நிக்க வச்சிருவாங்க. மக்களே புரிஞ்சுக்கோங்க.